Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் மணத்தக்காளி கீரையில் வந்து தண்ணி சாறு வைக்க போகிறேன். இது ரொம்ப நாளாக வைக்கணும் வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, மணத்தக்காளி கீரை போட்டு நான் குழம்பு வச்சுருந்தேன். அது அப்போ கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தண்ணி சாறு வச்சு காட்டுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்களுக்காக தான் நீங்கள் தண்ணி சாறு வைக்கிறேன். அதுக்கு தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்கருவாடு இருக்குது, அதை வறுத்துருவோம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுக்கு வந்து தொட்டுக்க நீங்கள் எது வேணாலும் சைடிஷாக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுக்கலாம், காராக்கருணை வறுக்கலாம், வாழைக்காய் வறுக்கலாம். நான் கருவாடு இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அதை நான் வறுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? 5 நிமிஷம் தான் இந்த சமையல், ரொம்பலாம் கிடையாது. இதுக்கு மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி களையிறோம்ல சாப்பாட்டுக்கு, அந்த கழனி தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது கழனி தண்ணி, முதல் தண்ணி கழனி தண்ணி வந்து நல்லா உரசி கீழே ஊற்றிடணும். ரெண்டாவதாக நம்ம கழுவுற தண்ணியை வந்து எடுத்து வைக்கணும். அதுதான் இந்த தண்ணி சாருக்கே மெயின் இன்க்ரீடியன்ட்டுன்னு பார்த்தாக்கா அதுதான். அதை எடுத்து வச்சுருக்கேன் நான் ஏற்கனவே. இப்போ வீடியோ உள்ள போகலாமா? ஆரம்பிக்கலாமா? கழனி தண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சுருவோம். இது வந்து ரெண்டாவது தண்ணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெள்ளையாகவே இருக்குது பாருங்க. மொதல் தண்ணி கழுவும் போது நல்லா உரசி கழுவி ஊற்றிடுங்க. இது ரெண்டாவது தண்ணி. இது நல்லா கொதி வரட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கொதி வந்துடும். நான் வந்து ஜீரகம் வந்து இந்த இடிக்கிறதுல வந்து 1 2 தான் நுணுக்கி வைக்கிறேன். ஏன்னா நம்ம பவுடராக போடக்கூடாது, மருந்து வாசனை அடிக்கும். சும்மா இதை பாருங்க, நான் முன்னாடியே நசுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, சும்மா அந்த நச்சுனா சொன்ன அந்த பூண்டுலாம் நசுக்கிறோம்ல, அது மாதிரி இதை நசுக்குனா போதும். முழு ஜீரகம் இல்லாமல் அது நசுங்கிருக்கணும், அவ்வளோதான். இன்னும் கூட கொஞ்சம் நசுக்கலாம். போதும், இது இருக்கட்டும். இப்போ நல்லா கழனி தண்ணி கொதி வந்துருச்சு பாருங்க. ஒரு பாதி தக்காளி தான், சின்ன சைஸ் தக்காளியில் பாதி எடுத்திருக்கேன், அது போதும். ஏன்னா ரொம்ப புளிக்கும் இல்லாட்டியும், ஒரு டேஸ்ட்டுக்காக தான் போடுறேன். புளிஞ்சு விட்டுருங்க கையால், அவ்வளோதான். அடுத்தது சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை போடுறேன் பாருங்க. ஒரு 100 சின்ன வெங்காயம் அப்படியே போட்டுற வேண்டியதான் நம்ம. இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். நல்லா வெங்காயம் நிறையா இருந்தால் நல்லா தான் இருக்கும். அடுத்தது ஒரு 4 வரமிளகா, அதையும் கிள்ளி வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம நுணுக்கி வச்ச ஜீரகம், பவுடராக மட்டும் நுணுக்கிறாதீங்க, நல்லா இருக்காது. சும்மா தட்டுனா போதும். இது நல்லா கொதி வந்துருச்சா? இப்போ திருப்பி நம்ம கீரையை போட்டுற வேண்டியதுதான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கீரை. இப்போ உப்பு வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். ஓரளவு போட்டுருங்க முதல்ல.
இது நல்லா கொதித்து கீரை வெந்தோடனே நம்ம வந்து இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து கழனி தண்ணியில் தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்காகவும் இருக்கும். நல்லா ஒரு முக்கால் மூடி தேங்காய் மூடி நான் வைக்கிற தண்ணி சாருக்கு. நீங்கள் உங்களுக்கு நிறைய வேணும்னாலும் இன்னும் திக்காக கூட நீங்கள் ஊற்றலாம். நான் கொஞ்சம் கழனி தண்ணி ஊற்றி புழிஞ்சி வச்சுருக்கேன். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் ஊற்றணும். அதுக்கிட்ட நம்ம கருவாடை வறுத்துருவோம். இதுக்கு வந்து நீங்கள் சில பேர் வந்து கீரை சாப்பிட்டா கருவாடு சாப்பிட மாட்டாங்க. அப்படி பிடிக்காதுங்கிறவங்க நீங்கள் உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம், காராக்கருணை வறுக்கலாம், எதுனாலும் வறுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கருவாடை பொரிச்சு எடுத்துக்கணும். நான் வந்து வாழை கருவாடை தான் வறுக்க போகிறேன். அதை முதல் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் பாருங்க, வாழைக்கருவாடை தோலெல்லாம் எடுத்துட்டேன், மேலே இருக்க தோலெல்லாம். நல்லா சும்மா ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துட வேண்டியதான். வேகணும்னு இல்லை, கொஞ்ச நேரம் வறுத்து எடுக்கணும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வேகணும் கீரை. கருவாடை எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, கருவாடை எடுத்துடலாம். இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு செய்யும் போது வாசனை நல்லாயிருக்கும். அவ்வளோதான். வெங்காயம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும் கருவாடு வறுக்கிறப்ப. சின்ன வெங்காயம் நான் ரெண்டும் கலந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் இருக்குது, பெரிய வெங்காயமும் இருக்குது. இப்போ சோம்புத்தூள் போட்டுக்கலாம். நான் முன்னாடியே ஒரு தடவை வறுத்திருப்பேன்னு நினைக்கிறேன் வீடியோவில். இது சாம்பாருக்கு செம காம்பினேஷன். இதுக்குமே நல்லாயிருக்கும், தண்ணி சாருக்குமே. இது நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இது நல்லா கீரை வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் பாலை ஊற்றிடுவோம். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி தான், ஆஃப் பண்ணிடணும், இல்லாட்டி திரிஞ்சிரும் தேங்காய் பால். பார்க்கவே இப்பயே சாப்பிடணும் போல இருக்கா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு பல் போடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நம்ம பூண்டு பல்லையும் போட்டுடலாம். பூண்டு வந்து முன்னாடியே போடக்கூடாது. இப்படி வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு கொதி வரும்போது பூண்டு பல்லை போட்டுடணும். பூண்டு தட்டி போட்டு ஒரு 5 செகண்ட் தான் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா வந்து அந்த தேங்காய் பால் வந்து திரிஞ்சிடும். அப்புறம் ஆஃப் பண்ணிடலாமா? தண்ணி சாறு ரெடி, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கருவாடு வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ இதுக்கு 2 பூண்டு பல்லு போட்டுக்கிறேன். வாசமாக இருக்கும், அந்த கருவாடு ஸ்மெல்லு இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த சாந்துக்கு மட்டும் நான் உப்பு போட்டுக்கிறேன். இது வந்து வாழை கருவாடுங்கிறதுனால நான் இது உப்பு போடுறேன் கொஞ்சமாக. இதே நீங்கள் வந்து வஞ்சன கருவாடு, கொடுவா கருவாடு அந்த மாதிரி நல்லா சதப்பட்டா இருக்கும்ல, அந்த மாதிரி கருவாடுன்னா நீங்கள் வந்து உப்பு வந்து சாந்துக்கு வந்து பார்த்து தான் போடணும். இதில் வந்து உங்களுக்கு சதை ரொம்ப இருக்காது, வாழை கருவாடில் வந்து ரொம்ப சதை இருக்காது. அதனால கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு கரெக்டாக இருக்கும் இதில் போட்டோம்னா. அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா இதில் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். பழைய இதுக்கு வறுக்கும் போது பச்சை மிளகா வர போட்டு வருங்க. 2 ஸ்பூன் போட்டுக்கணும் போதும். பழைய இதுக்கு சாப்பிடும்போது நல்லா பச்சை மிளகா நல்லா இவ்வளோ பெரிய துண்டாக போட்டு வறுத்து தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. இது முதல் சாந்து வேவிட்டு அப்புறமே நம்ம வந்து கருவாடை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஓகே, நல்லா தக்காளி ட்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம கருவாடை போட்டுக்கலாம். தண்ணியாக இருக்க போட்டிங்கன்னா கரைஞ்சிரும், அதுக்கு தான். நல்லா கருவாடை போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ திருப்பி விட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஓகே, கருவாடு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரையாக எப்படி இருக்குது பாருங்கள். சாந்தோதமாக சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இதையே வந்து சாதத்தில் நீங்கள் பிடிச்சி சாப்பிட்லாம். இன்னும் 2 தக்காளி கூட போட்டு இது மாதிரி வறுத்து நீங்கள் சாதத்தில் பிடிச்சி சாப்பிட்லாம். பழைய இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடுவோமா? ரொம்ப நேரம் இருந்தால் ரொம்ப ட்ரை ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி சாறு ரெடி. நல்லா கீரையை போட்டு நல்லா நொறுங்க பெனையணும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி நல்லா மசிச்சு விட்டு பெனையணும். பாப்பா எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பார்த்தீங்களா, பிடிச்சிருக்கும். நல்லா இந்த கீரை வந்து முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. அதுமாதிரி இந்த கீரையை அரியவும் கூடாது, நல்லா இருக்காது. நீங்கள் வந்து கிள்ளி போட்டு இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் இந்த சாதத்தில் போட்டு மசிச்சாலே போதும். நான் என்ன செய்வேன், குடிக்க கொடுத்துருவேன். அந்த தேங்காய் பால் தண்ணி இருக்குல்ல, அதை அப்படியே குடிக்க கொடுத்துருவேன். இன்றைக்கி தான் சாதத்தோடயே அவளுக்கு ஊட்டுறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் தண்ணி சாறு வச்சு. ரொம்ப நாளுன்னு கிடையாது, ரொம்ப மாதம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கீரையை வந்து நீங்கள் அந்த தண்ணி சாறில் இருக்க கீரையை வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசையணும். பிசைஞ்சு தான் சாப்பிடணும். கீரையை தனியாக தண்ணி சாறு தனியாக சாப்பிட்லாம். பசங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் அந்த கீரையில் லைட்டாக ஒரு கசப்பு இருக்குல்ல, அது தெரியாது இந்த தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிடும்போது. அதுக்கு தான் சொல்கிறேன். நான் சின்ன பிள்ளையில வந்து எனக்கு இங்கே வந்து வெள்ளை கலரில் வாயில் புண்ணு வரும்னு சொல்லுவாங்களா, அடிக்கடி வரும். அப்போ வந்து அம்மா வந்து அடிக்கடி எனக்கு மணத்தக்காளி செஞ்சு கொடுப்பாங்க. குழம்பு வைப்பாங்க, இல்லாட்டி இது மாதிரி தண்ணி சாறு வைப்பாங்க. அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு தண்ணி சாறு. நான் சாப்பிட்றேன்.
இது உண்மையுமே கசக்கல, ஒன்றுமே தெரில. தேங்காய் பால் நல்லா திக்காக ஊற்றுனீங்கன்னா கசப்பே தெரியாது. கருவாடு சாப்பிடுவோமா? கருவாடுக்கும் தண்ணி சாருக்கும் அல்டிமேட்டாக இருக்குது. நீ சாப்பிட்றியா கருவாடு? சாப்பிட்டு அவ கருவாடு சாப்பிட ரொம்ப சாப்பிட மாட்டான். எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும். ஓகே பாப்பா, சாப்பாடு பிடிச்சிருந்தா இல்லையா? உண்மையை சொல்லு, உனக்கு தண்ணி சாறு நல்லா இருந்துச்சா இல்லையா? ம், செமையாக இருந்துச்சான். ஏன்னா அவ வந்து உண்மையை சொல்லிடுவாள், உண்மையுமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பசங்களுக்கு தாராளமாக இதை கொடுக்கலாம். இது சாதத்தில் பிசையலைனாலும் பரவாயில்ல, இதை இருத்து ஊற்றி டம்ளரில் வந்து குடிக்கிறதுக்கு கொடுங்க, குடிச்சிருவாங்க. கீரை பிடிக்கலன்னா பரவாயில்ல, கீரையோட சாறு எப்படியும் அந்த சாறில் இறங்கியிருக்கும். அதனால் நீங்கள் அழகாக குடிக்கிறதுக்கு கொடுத்துருங்க இந்த மாதிரி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம். இதுவே வந்து இவ ரொம்ப சாப்பிட மாட்டான்னு நினைக்கிறேன். அடுத்தது மோர் சாதம் ஊட்டி விட்டுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா? பாப்பாவுக்கு வந்து மல்லு கட்டி தான் நான் இதை ஊட்டணும். ஏன்னா நல்லது இல்லை, கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும் ஊட்டுறதுக்கு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி தண்ணி சாறு வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி தான் தண்ணி சாறு ப்ராப்பராக எப்படி வைக்கணுமோ அப்படி தான் நான் வச்சுருக்கேன். இதில் ஏதாவது மாற்றங்கள் நீங்கள் செய்கிறதுல இருந்ததுன்னா நான் செய்கிறதையும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.